டெய்லி என்ன வேலை பார்க்குறீங்கன்னு கேட்டிருக்கீங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா காலங்காத்தால எழுந்திரிச்சு ஆடுகளுக்கு குலை வெட்டுறதாங்க மொதல் வேலை. பெலாக்குலையை ஆடு திங்குமான்லாம் கேட்காதீங்க. மலை பிரதேசத்தில் இருக்க ஆடுகள்லாம் பெலாக்குலை மட்டும்தாங்க அதிகமாக விரும்பி திங்கும். இந்த வீடியோ பார்க்குறதுல யார் யாருக்கு மரம் ஏற தெரியும்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஆடுகளுக்காண்டியே காலைல மரம் ஏற வேண்டியதாக இருக்குங்க. பெலா வாதுகளை வெட்டினா எப்படி பெலாக்காய் காய்க்கலாம் நினைக்காதீங்க. இது வந்து கஞ்சி மரங்க. கஞ்சி மரத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரிலங்க. ஆனால் அந்த காய் இறக்க மாட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த உள்ளே இருக்க பலாப்பழம் வந்து கெட்டியாக இருக்காதுங்க, கொஞ்சம் தண்ணி மாதிரி ஆயிரும். அதனால என்னமோ தெரிலங்க, எங்களுக்கு குலை வெட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு பலா மரம் வீட்டுக்கிட்டலாம் ரொம்ப கஷ்டங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இல்லைன்னா ஆடுகளுக்கு குலை வெட்டுறது மலைக்குள்ளே போகணுங்க. கடைசியாக குலையெல்லாம் வெட்டியாச்சுங்க. வெட்டிட்டு அருவா கீழே போட்டு இறங்க ஆரம்பிச்சாச்சுங்க. இது இடையில வாதெல்லாம் மாட்டி கிடந்துச்சுங்க. கஷ்டப்பட்டு மரம் ஏறி இந்த வாதெல்லாம் கீழே மேலே விட்டு வரதான்ட்டு எடுத்து போட்டு இறங்கிட்டேங்க. எப்பயுமே அப்படியே வாதோடு போய் ஆடுகளுக்கு குலை கட்டக்கூடாதுங்க. ஏன்னா ஆட்டுகளுக்கு ஒழுங்காக குலை கட்ட முடியாதுங்க, ரொம்ப இடைஞ்சலாக இருக்கும். இப்படி எப்பயுமே ராட்டிக்கிடுவோம் நாங்கள். நமக்கு பார்த்தீங்கன்னா குலை மட்டும் தாங்க தேவை. ஏன்னு பார்த்தீங்கன்னா குலையை விட குச்சி தாங்க வெயிட்டாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா குலையை மட்டும் வெட்டிட்டு குச்சியை தூக்கி போட்டு வந்துடுவாங்க காட்டுக்குள்ளேயே. கடைசியாக எல்லா வேலையும் முடிஞ்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இருக்க எல்லா குலையும் வரிசையாக அடுக்க ஆரம்பிச்சாச்சுங்க. எல்லா குலையும் அடுக்கி முடிச்சுட்டு தூக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி பெலா குலையை வெட்டி ஆட்டுக்கு கொடுத்துருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பார்த்தீங்கன்னா குலையை கொண்டு வீட்டுக்கு போய் பார்த்தீங்கன்னா ஆடெல்லாம் ரொம்ப பசியோடு இருக்குன்னு நினைக்கிறேங்க. அதனால் எடுத்து ஒவ்வொரு ஆடும் கட்ட ஆரம்பிச்சாச்சுங்க. மொத்தம் மூணு ஆடுங்க இங்கே இருக்கிறது. முதல் ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன ஆடுங்க, அதனால் சின்ன கொஞ்சம் நாலஞ்சு குலையே போதும்னு நினச்சி கட்டியாச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா கெடாங்க, ரெண்டு ஆடு ஒரு கெடா இருக்குங்க. இன்னொரு ஆடுக்கும் எடுத்து கட்ட ஆரம்பிச்சாச்சுங்க. பார்த்தீங்கன்னா இது கொட்டன்னால ரொம்ப தரைய தரையில் இருக்குங்க. அதனால் கொஞ்சம் தூக்கி கட்ட வேண்டியதாக இருக்குங்க. கட்டி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் நாய் பார்த்தீங்கன்னா பாவமாக பார்க்குதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதையும் அவுத்து போய் வேறு இடத்துல மாற்றி கட்டியாச்சுங்க. ஏன்னா நாயை பொறுத்தளவுக்கு ஒரே இடத்துல கட்டினா நல்லா இருக்காதுங்க. அதனால் எடுத்து மாற்றி கட்டியாச்சுங்க. எங்கள் வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இந்த நாய் ஒன்று தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறதெல்லாம் கேட்குங்க. நாய் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து பறித்து பறித்து விட்ருதுங்க. நல்லா எங்கள் அம்மா திட்டுறாங்க. அதனால் என்ன பண்ணேன், சாக்கை விரிச்சு படுக்க சொல்லிட்டேங்க. அதுவும் படுத்துக்குச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பீன்ஸ் நட்டு வச்சுருக்கேங்க. அது வெயில் அதிகமாக இருக்கனால சீக்கிரத்துலேயே ஈரம் காஞ்சி போயிருங்க தரை. நல்லா அதை பாய்ச்ச ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சவுப்பந்தலில் வேலை இருக்கும். இன்னும் அந்த இலை பழுத்த இலையெல்லாம் கிள்ளணுங்க. சவுப்பந்தலுக்கு பீன்ஸுக்கு வாழைக்கு மூணையும் தண்ணி பாய்ச்சா டைம் சரியாக இருக்குங்க. உங்களுக்கு தெரியுமான்னு தெரிலங்க, சவுப்பந்தலில் ஏகப்பட்ட இன்ட்ரெஸ்டான விஷயம் இருக்குங்க. அதில் இன்றைக்கி ஒரு ஆறு பார்க்கலாங்க. நம்பர் ஒன்று பார்த்தீங்கன்னா மூணு காய் வருங்க. அதில் ஒரு காய் மட்டும் தான் பிடுங்குவோம். மற்ற ரெண்டு காயும் அப்படியே சின்ன இதுல அழுகி போயிடும். நம்பர் ரெண்டு பார்த்தீங்கன்னா இது ஒரே காம்பாக வந்து அது ரெண்டு காம்பாக பிரிஞ்சு அதில் காய் வருதுங்க. நம்பர் மூணு ரெண்டு சவுக்காயும் ஒட்டிக்கிறோங்க. அதை அப்படியே எடுத்து அப்படியே விற்பனைக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க. பிரிக்கலாம் மாட்டோங்க. ஒரு காம்பில் எத்தனை காய் வருதுன்னு பார்ப்போங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு காம்பில் ஒரு காய்ங்க. பார்த்தீங்கன்னா ஒரு காம்பில் ரெண்டு காய்ங்க. இதே இது பார்த்தீங்கன்னா இது ஒரு காம்பில் மூணு காய்ங்க. அதிகபட்சமே இதாங்க. அதிகபட்சமே ரெண்டு காய் தாங்க காய்க்கும். மூணு காய் காய்க்கிறதுனா அதிசயம் தாங்க. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல தாங்க மூணு காய் காய்ச்சிருக்கும். இந்த மாதிரி ஏற்கனவே பார்த்துருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க.